ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தனியா கொத்தமல்லியை பற்றின தகவலும் அடுத்தால நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள் பொடி, வெந்தயம், கடுகு, கொஞ்சம் புளி நனைய வச்சுருக்கேன். 10-20லேருந்து 25 அளவு பூடு, 2 மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். பெருங்காய பொடி, ஒரு 2 கைப்பிடி உள்ளி எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 200 வெண்டைக்காய் வந்து இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லிப்பொடி, வத்தல் பொடி, உப்பு. இப்போ இந்த வெண்டைக்காயை வந்து எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். அதுக்கு இப்போ அடுப்பை பற்ற வச்சு சட்டியை பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருவோம். பாத்திரம் சட்டி காஞ்சது எண்ணெயை ஊற்றி எண்ணெயை நல்லா சூடு படுத்திடணும். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் வெண்டைக்காயை நம்ம பொரித்து எடுக்கணும். இப்போ நல்லா எண்ணெய் சூடாயிட்டு இப்போ இந்த வெண்டைக்காயை இந்த எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். மல்லி விதையை பற்றி நம்ம அன்றைக்கி கொத்தமல்லியை பற்றின தகவல் சொல்லணுன்னு இருந்தோம். அப்போது கொத்தமல்லி வந்து நம்மளுக்கு எதுக்கெலாம் நம்ம உடலுக்கு வந்து நல்லது, என்னென்ன மருத்துவ தன்மையெல்லாம் கொத்தமல்லியில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க தான் இருக்குது. கொத்தமல்லியை வந்து ஒரு ஸ்பூன் நல்லா லைட்டாக மீடியமாக நல்லா ஒரு மிக்சியில் வந்து லேசாக ஒரு தடவை அரைச்சிட்டு பரபரன்னு அரைக்கணும்.
அதை வந்து ஒரு தண்ணியில், ஒரு டம்ளர் தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற போடணும். ஒரு 2-3 மணி நேரம் ஊற போட்டு அதை நம்ம குடித்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள கொழுப்பு வந்து கெட்ட கொழுப்புகளை கரைச்சி நல்ல கொழுப்புகளை நல்லா பாதுகாத்து தரும். அதே போல் உடல் பருமனையும் நல்லபடியாக குறைக்கும். நல்லா உடல் பருமனாக இருக்கவங்க வந்து இந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தால் நல்லா உடல் பருமன் வந்து நல்லா கம்மியாகும், எடை குறையும். வெண்டைக்காயை வந்து எதுக்கு இப்படி எண்ணெயில் பொரிக்கும் அப்படின்னா, வெண்டைக்காயில் வந்து வழுவழுப்பு தன்மை இருக்கும். அந்த வழுவழுப்பு தன்மை வந்து நல்லா போகிறதுக்கு தான் இந்த எண்ணெயில் பொரிக்கும். அதே இது ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வதக்கவும் செய்யலாம். வதக்குறதை விட இப்படி எண்ணெயில் பொரிக்கும் போது வந்து அந்த டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்கும். அதனால தான் எண்ணெயில் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுப்போம். ரொம்பையும் பொரிஞ்சிடக்கூடாது, ஒரு 60% பொரியணும். இப்போ பாருங்கள், இப்போ எடுத்துடணும். இப்படி போடும்போது வந்து அது நல்லா வித்தியாசம் தெரியும். இப்படி இருக்கும்போது நம்ம வந்து வெண்டைக்காயை எடுத்துடணும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காவை பொரித்து எடுத்தாச்சு. அடுப்பை பற்ற வச்சு சட்டியை காய வச்சாச்சு பாத்திரத்தை. இப்போது நம்ம வந்து புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். எண்ணெய் இப்போ காஞ்சிட்டு இப்போது ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சிட்டு ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், பூடு கொஞ்சம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் நிறம் மாறணும், ப்ரௌன் கலரில் வரக்கூடிய அளவு கொஞ்சம் நிறம் மாறணும். பாருங்கள், இந்த அளவு நிறம் மாறினதும் இப்போ நம்ம உள்ளியை இதோட சேர்த்துடணும். உள்ளியை சேர்த்துடணும். உள்ளியும் அதே போல் நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த குழம்பு நல்லாயிருக்கும்.
அதே போல் சிலருக்கு வந்து பித்தம் அதிகமாக இருந்தது உடம்புல அப்படின்னா தலை சுத்து, வாந்தி இப்படிலாம் இருக்கும், தலைவலி இப்படிலாம் இருக்கும். அப்படி உள்ளவங்களுக்கு வந்து கொத்தமல்லி விதையை வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கிடணும். அதே போல் கொஞ்சம் ஒரு 10 கிஸ்மிஸ் விதையும் எடுத்துக்கிடணும். நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு ஒரு சின்ன பீஸ், ஒரு சின்ன அளவு வந்து இஞ்சி, இந்த மூணையும் நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி ஒரு 2 டம்ளர் தண்ணி இல்லைன்னா 3 டம்ளர் தண்ணி வச்சுக்கிடணும். இது பாதியாக வத்துத அளவு நல்லா கொதிக்க விட்டு அந்த தண்ணியை வந்து கொடுத்தோம்னா நல்லா பித்தம் வந்து குணமாகும், வாந்தி எல்லாமே நிற்கும். இதுக்கு இந்த கொத்தமல்லி வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். கொத்தமல்லி, இஞ்சி, கிஸ்மிஸ் இந்த 3 வந்து நல்லா குணப்படுத்தும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இப்படி நல்லா வதங்கினாதான் குழம்பு கொஞ்சம் குளுகுளுப்பாக இருக்கும். இப்போ இந்த அளவு வதங்கினது போதும். இப்போ நம்ம இதில் கருவேப்பிலை சேர்த்துருவோம். கருவேப்பிலை சேர்த்துருவோம். அடுத்து தக்காளி அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் சேர்த்துறணும். தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்குறதுக்கு 1 ஸ்பூன் உப்பு இப்போ சேர்த்துறணும். இது நல்லா வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா வந்து சேர்க்கணும். அது வரைக்கும் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம மசாலா என்னென்னலாம் சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்துறணும். இந்த சின்ன ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் வத்தல் பொடி, 1 ஸ்பூன் மல்லி. இப்போ நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன் மல்லி. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதேமாரி நீங்கள் சேர்த்துக்கிடுங்க. இப்போ நல்லா வதங்கினதும் நம்ம தண்ணி சேர்த்துறணும். இப்போ தண்ணி சேர்த்துருவோம். இந்த மசாலா வந்து நல்லா கொதிக்கணும்.
மசாலா வாடை போகிறது வரைக்கும் இந்த தண்ணி நல்லா கொதித்து இந்த மசாலா வாடை போட்டும். அதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி சேர்த்து அதுவும் கொதித்த பிறகு தான் வெண்டைக்காய் சேர்க்கணும். ஏன்னா வெண்டைக்காய் நல்லா பாதி அளவுக்கு மேலே வெந்துட்டு, அதனால் இப்போ நல்லா தண்ணி மசாலா வாடை போகிறது வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க விடுவோம். மசாலா தண்ணி கொதிக்கும்போது கொஞ்சம் காயப்பொடி போட்டுருவோம். இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா கொதிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் பச்சை வாடை போகணும். போனதும் புளித்தண்ணி இதோட சேர்த்துறணும். அதே போல் தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, மல்லி விதையை காலையிலேயே மல்லி விதையோட மிளகும் சேர்த்து ரெண்டையும் கஷாயம் வச்சு நம்ம குடிக்கணும். 2 டம்ளர் தண்ணியில் அதை வந்து அரை டம்ளராக வற்றுறது வரைக்கும் கஷாயம் வைக்கணும். அந்த கொதிக்க வச்சு கஷாயம் வச்சு அதை குடித்தோம்னா தைராய்டும் குணமாகும், ஹார்மோன்களில் இருக்க பிரச்சனைகளும் சரியாகும், சமநிலைக்கு வரும். இதே போல் நீங்கள் கஷாயம் வச்சு சாப்பிடுங்க, இது நல்லா ஒரு வைத்தியமாகும். இப்போ இதோட புளித்தண்ணி சேர்த்துடணும். இப்போ நல்லா புளித்தண்ணி சேர்த்துருக்கு, நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சம் உப்பு காணாது, உப்பு போட்டுருவோம். அப்போல 1 ஸ்பூன் போட்டேன், இப்போ 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த வெண்டைக்காயை இதோட சேர்த்துடணும். சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். உப்பு பிடிக்கிறதுக்காக, உப்பு மசாலா அந்த காரம் எல்லாம் பிடிக்கிறதுக்காக தான் நம்ம கொதிக்க விடுதோம். இப்போ ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வர போதும். இப்போ பாருங்கள், கொதிச்சுட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம இறக்கி வச்சுருவோம். அதே போல் மல்லி விதையை வந்து அல்சர், இந்த குடல் புண், வயிற்று புண்லாம் இருக்கவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நல்லா மல்லி விதையை வந்து கொதிக்க வைக்கணும். ஒரு 2 டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு 1 டம்ளராக ஆனதும் அதில் வந்து பனங்கற்கண்டு சேர்த்து தேநீர் மாதிரி டீ மாதிரி நம்ம குடித்தோம் அப்படின்னா, குடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா அல்சரும் குணமாகும், குடல் புண்ணும் நல்லா குணமாகும். இது நல்லா நீங்கள் செய்து பாருங்கள், நல்லா உங்களுக்கு குணம் கிடைக்கும். அதே போல் புளிக்குழம்புக்கு வந்து நம்ம இறக்கும்போது இவ்வளவு கருப்பட்டி, வெல்லம், இது பனங்கற்கண்டு ஏதாவது ஒன்று சேர்க்கலாம். நாட்டு சர்க்கரை ஏதாவது. நான் இப்போ கருப்பட்டியை கொஞ்சம் நுணுக்கி இதில் சேர்க்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கிடுங்க. எனக்கு இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். நல்லா அந்த டேஸ்ட்டை வந்து தூக்கி கொடுக்கும். இப்படி செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இறக்கும் போது தான் இதை செய்யணும்.
இதே போல் இறக்கக்கூடிய நேரம் நல்லா ஸ்லிம்மில் வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அந்தால இறக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ புளிக்குழம்பு ரெடி ஆகிட்டு. அதே போல் இன்றைக்கி சொன்ன தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புளிக்குழம்பும் இதே மாதிரி இந்த பக்குவத்திலேயே செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.